முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
என்னங்க, எங்கேயோ கிளம்பி நிற்கிற மாதிரி இருக்கு, எங்கே கிளம்பிட்டீங்க?
அது வந்து கோயிலுக்கு போகலான் இருக்கேன். ஆமாம், நீங்கள் ஏன் தலையில் இருக்க கட்டை அவுத்தீங்க?
ஐயோ இல்லைங்க, தலையில் என்னமோ எதையோ தூக்கிட்டு சுமக்கிற மாதிரியே இருக்கு, அதனால தான் அவுத்தேன். எனக்கு வலி ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்குங்க. அது எப்பயும் தலையில் வச்சுக்கிட்டே இருந்தா கட்டு போட்டுக்கிட்டு.
ஐயோ, அது டாக்டர் தான் சொல்லணும். நீங்கள் எதுக்கு அவுத்தீங்க? ஏங்க இப்படி பண்ணுறீங்க? இதனால் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
டாக்டர் பண்ணாட்டி என்ன, நீங்களும் நர்ஸு தானே, நீங்களே பண்ணி விடுங்க.
ஐயோ, தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டோமே, இப்போ எப்படி சமாளிக்கிறது?
என்னாச்சு பிரியா, திரு திருன்னு முழிக்கிறீங்க? நீங்கள் நர்ஸு தானே, உங்களுக்கு பண்ண தெரியாதா?
பண்ண தெரியும், இருந்தாலும்.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு பண்ண தெரியும்னா நீங்களே ட்ரெஸ்ஸிங் பண்ணி விடுங்க.
ஆ இல்லை, நான் ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு அப்புறமா நான் பண்ணி விட்றேன், சரிங்களா?
சரிங்க பிரியா. ஆமாம், இன்னைக்கு ஏன் பொட்டு வைக்கவே இல்லை?
வைக்கலையா? வச்ச நினப்பிலே வந்தேன், அட மறந்துட்டேன்னு நினைக்கிறேங்க.
பொட்டு வைங்க, உங்களுக்கு அழகாக இருக்கும்.
ம் சரிங்க, வைக்கிறேன். ஒரு சில நேரம் இவர் பேசும்போது ரொம்ப அழகாக இருக்குது. என் மேலே ஒரு பாசத்தோடையும் அன்போடையும் பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு சில நேரம் அவருக்கு ஞாபகம் இல்லைன்னு தோணும்போது கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறேனோ. அப்புறம் உங்களுக்கு சாப்பிட எல்லாம் டைனிங் டேபிள் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஏன் பிரியா, என்னால் கோயிலுக்கு கூப்பிட மாட்டீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் வரீங்களா?
ஆ வரேன் பிரியா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் உங்கள் கூட வரேன்.
ம் சரிங்க, அப்படின்னா வாங்க போகலாம்.
ம் சரிங்க, அப்போ போகலாம்.
கார்லேயே போயிடலாம்.
ஆ ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்லேயே போய்க்கலாம்.
நான் வேணால் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் சாப்பிட்டு வாங்களேன். சாப்பிடாம வந்து என்ன பண்ணுறது?
இல்லை பிரியா, நீங்கள் மார்னிங் ஃபஸ்ட்டு ஜூஸ் கொடுத்தீங்க, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு. ஜூஸ் குடித்ததே வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது, அதனால ஒன்றும் வேண்டியதில்லை. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சாப்பிட்டுக்கலாம்.
உங்களுக்கு ஓகே தானே? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
எனக்கு என்ன ப்ராப்ளம் பிரியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பயும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்குது, அப்படியே வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குல்ல, அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம் இல்லைங்க, நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. சரிங்க, அப்போ வாங்க போகலாம்.
ம் ஓகேங்க.
இந்த ரேஷ்மா வீட்டுக்கு வரவே இல்லை, இவன் கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. விக்ரம் வந்து சொல்லும் போது கூட நான் நம்பல. ம் என்ன நடக்குதுன்னு உள்ள போய் பார்த்தா தானே தெரியும். என் பிள்ளை அதை இதை சொல்லி மயக்கிட்டான் போல அந்த கருவாயை. வரட்டும் உனக்கு. ரேஷ்மா, ரேஷ்மா.
ஒன்னும் யாரும் இங்கே வர சொன்னா? எதுக்கு இங்கே வந்த? அடி பாவி, பெத்த தாயை பார்த்து கேட்குற கேள்வி அது. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க நம்ம வீட்டில் வந்து தானே தங்குறேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. இது என்ன புடவை? ஆள்ல ஒரு மாதிரி டைப்பா இருக்கே, என்னடி ஆச்சு உனக்கு? புத்திக்கு இது பேதலிச்சிருச்சா? அம்மா இங்க நின்று கத்தாதம்மா, தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க ரேஷ்மா? உனக்கு கொஞ்சமாவது நான் பேசுறது புரியுதா புரியலையா? இல்ல நீ வேற ஏதாவது உலகத்துக்கு போயிட்டியா? நான் எந்த உலகத்துக்கும் போல ஒன்றும் பண்ணல, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? என்ன இங்கேயே இருக்க விடுமா? நான்லாம் எங்கேயும் வரல, தயவு செஞ்சு நீ கிளம்பு. என்னடி என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீ தானே அவங்க கூட வாழ பிடிக்கல அங்கே வந்து இருக்கிறேன்னு சொன்ன, அவங்க கூட இருக்கவும் பிடிக்கல என்ன? இங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ பண்றதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கே. உனக்கு என்ன மாதிரி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவர் தலையில அடிபட்டு கிடக்காரு. தயவு செஞ்சு கிளம்புமா. அவருக்கு இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லை. நீ எதையாவது உளறி வச்சு தொலைஞ்சிடாத, உனக்கு புண்ணியமா இருக்கும், கிளம்பு. அவனுக்கு ஞாபகம் இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன? ஒன்னும் யாரும் அவங்க கூட தங்க சொன்னது? இங்க பாரு ரேஷ்மா, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். உனக்கு விக்ரமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வா. என்ன, எனக்கு விக்ரமுக்கு கல்யாணமா? என்ன கல்யாணம் கல்யாணம் உளறிட்டு இருக்க? ஏய், நான் உளறல இல்ல, உனக்கு விக்ரமுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு வீட்டுக்கு வா. அந்த பையன் வந்து அன்னைக்கு புலம்பு புலம்பு புலம்புறான். நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? அந்த கருவாயங்கூட வாழலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? அம்மா ஒழுங்கு மரியாதையே பேசி. என்ன பண்ணிட்டு இருக்கம்மா நீயே? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு யாரு கூடயும் கல்யாணம் வேண்டாம். இங்க பாரு, நான் ஒன்று சொல்ற தெளிவா கேட்டுக்கோ. நான் ரஞ்சித் கூட தான் வாழ போறேன். என்ன ரேஷ்மா? இங்க பாரு, என் பேரு ரேஷ்மால, இப்போ என்னோட பேரு பிரியா. பிரியான்னு சொல்லி தான் நான் அவர் கூடயே இருக்கேன். தயவு செஞ்சு எல்லாத்தையும் கெடுத்து விட்டுறாதம்மா, நீ கிளம்பு. பாரு, உனக்கு என்னமோ அவன் பண்ணிட்டான் தான் நினைக்கிறேன். அதனால தான் நீ போய் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவனுக்காகவே பேசிட்டு இருக்க. இல்ல நீ ஏதோ ஆயிடுச்சு உனக்கு. மண்டையில் அடிபட்டது அவனுக்கா இல்ல உனக்கான்னு தான் தெரியல. ம், மண்டையில் அடிபட்டது அவருக்கு தான். ஆனா அவரை தேத்தி கொண்டு வர்றது மட்டும்தான் என்னோட வேலை. தேத்தி கொண்டு வந்து அவருக்கு பழைய ஞாபகம் வரணும். அதுக்கப்புறம் நான் அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீ கிளம்புமா, எனக்கு இந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு. அடி பாவி, நான் உன்னை வச்சு என்னெல்லாம் கனவு கண்டு வச்சிருந்தேன், உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நீ என்னன்னா அவன் கூட வாழணும்னு நினைக்கிற? அவனை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணேன், இப்போ என்ன ஆச்சு? ஆமாமா, பிடிக்காம கல்யாணம் பண்ணதான், ஆனா இப்போ பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த வாழ்க்கை தான் வேணும். தயவு செஞ்சு கிளம்பிருமா ப்ளீஸ்மா. அவர் வெளியே வந்துட்டு இருக்காருமா, போமா இங்கிருந்து. அவன் வந்தா என்னப்பா? என்னென்ன என்ன கழட்டிடுவானா? கடவுளே, என்னதான் பேசிட்டு இருக்கேன் எனக்கு ஒன்றும் புரியல. கிளம்புனா கிளம்பிடு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இங்க பாரு ரேஷ்மா, நீ இப்பயே வா, சரிப்பட்டாரு வீட்டுக்கு போலாம் வா. உனக்கு நான் சொல்றது புரியவே இல்லையா? எனக்கு ரஞ்சித் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. அவரை விட்டுட்டு நான் எப்படி இன்னொருத்தவங்க தேடி போக முடியும்? எனக்கு கல்யாணம் ஆனது அவரோட தான். வாழ்றதுனாலும் சரி சாவறதுனாலும் சரி அவர் கூட மட்டும்தான் அது. நீ கிளம்புறியா? அதான் உனக்கு நல்லது.
பிரியா? யாரு பிரியா அவங்க?
ஏன் உனக்கு தெரியவே தெரியாது நான் யாருன்னு?
ஐயோ தெரியலங்களே ஆண்டி, யார் நீங்க?
அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன், நீங்க கிளம்புங்க. நான் எதுக்கு போகணும், நான் எதுக்கு போகணும்னு நீ முதல்ல வீட்டுக்கு வா போலாம்.
என்னாச்சுங்க? ஏன் இவங்க இவ்வளோ கோவமா பேசுறாங்க? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க கிளம்புங்க ப்ளீஸ். இங்கே பாரு ரேஷ்மா, உனக்கும் அவனுக்கும் தான் கல்யாணம், தயவு செஞ்சு வந்துரு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அம்மா இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இந்த இடத்த விட்டு காலி பண்ண மட்டும்தான் உனக்கு நல்லது. கிளம்பு இங்கேருந்து. இங்கே பாருடி, உனக்கு அந்த விக்ரமுக்கு தான் கல்யாணம், மறந்துடாத.
பிரியா?
கடவுளே, இந்த அம்மா எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு போயிடுச்சு. இனி நான் எப்படி தான் இவரை சமாளிக்க போகிறேன்? ஐயோ, என்னால் முடியல. என்னங்க, அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், நம்ம கிளம்பலாம்.
சரி அவந்திகா, நீயே சொல்லு, எங்கே போகலாம் ஃபர்ஸ்ட்டு?
நீங்கள் தானே எங்கே போகலான்னு சொல்லி கூப்பிட்டீங்க, இப்போ என்ன கேட்குறீங்க? நீங்கள் தான் முடிவு பண்ணும். ஏங்க நீங்கள் எங்கே போகலான்னு நினச்சி வச்சுட்டு தானே கூப்பிட்டுருப்பீங்க. இப்போ என்னடானா என்ன கேட்குறீங்க?
ஐயோ கடவுளே, நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணி தான் வச்சிருந்தேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்திருந்து நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், உன் முகமே சரியில்லை. நீ சொல்லுடி, எங்கே போகலாம்?
மனசே கொஞ்சம் சரியில்லை. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகலாமா?
ம் சரிம்மா, உன் ஆசைப்படி கோயிலுக்கே போகலாம். கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா வேணா வேறு எங்காவது போகலாம், சரியா?
ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் யோசிக்கலாம்.
சரி அவந்திகா, போகலாமா?
ம் சரிங்க.
என்னடி வீட்டில் இருந்து உம்முன்னு இருந்த, இங்கே பார்த்தனா சிரிக்கிற?
ஒரு நிமிஷம் நீங்களும் அங்கே திரும்பி பாருங்களேன். அது என்னது?
எதம்மா சொல்ற?
ஐயோ அங்கே பாருங்கங்க, இந்த பாட்டி ஏதோ கூட மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க.
ஐயா என்னையா பூவாக வந்துட்டீங்களா? வாங்க.
அட இதுவா, குழந்தைக்காக வேண்டிட்டு தொட்டல் கட்டுறது? ம், இவளுக்கு இது என்னன்னே தெரியாது போலயே.
என்ன வாங்க, அது என்னன்னு போய் கேட்போம்.
அது வந்து அது என்னன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாதுங்க, நீங்கள் வாங்க அந்த பாட்டிக்கிட்ட போய் கேட்போம்.
ஐயா ராசா வாங்க, ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? வந்து பூ வாங்கிட்டு போகையா.
வரேன் பாட்டி, ஒரு நிமிஷம்.
சரி வா போய் கேட்கலாம்.
ஆ சரிங்க. பாட்டி இது என்ன பாட்டி, கூட மாதிரி இருக்கு, உள்ளுக்க ஏதோ குழந்த மாதிரி இருக்கு.
ஏம்மா இதே கேட்குற?
ஆமா பாட்டி, அதை பற்றி தான் கேட்குறா.
இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை பாட்டி, இது என்னது?
தாயி இது புதுசாக கல்யாணம் ஆனவங்க குழந்தை உண்டாகிறதுக்காக மரத்தில் கட்டுறது தாயி, குழந்தை தொட்டில்னு சொல்லுவாங்க. ஏன் தாயி நீ கட்டுறியா வாங்கி? உங்களுக்கு குழந்தை இருக்குதா?
இல்லை பாட்டி, குழந்தை இன்னும் உண்டாகல.
அப்படியா? அப்படின்னா இது வாங்கி கட்டினா குழந்தை உண்டாகுமா பாட்டி?
நம்பிக்கை தான் சாமி வாழ்க்கை. வாங்கி கட்டுங்க, கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்தவங்க நிறைய பேர் தொட்டல் கட்டி உங்களுக்கு குழந்தை பிறந்துட்டு உனக்கும் பறக்கட்டு, வாங்கி கட்டு தாயி.
பாட்டி அது எவ்வளவு?
தம்பி தொட்டல் எண்பது ரூபாப்பா.
சரி பாட்டி, ஒன்று கொடுங்க. அவந்திகா நீ வாங்கிக்கோ.
ம் சந்தோஷமா எடுத்துக்க தாயி, சீக்கிரமா உனக்கு குழந்தை பாக்கி கிடைக்கும்.
பாட்டி எடுத்துக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாயால் இந்த வார்த்தையை கேட்கும்போது கோயிலுக்கு வந்தது உள்ளே போகிறக்கு முன்னாடி இந்த சந்தோஷமான விஷயத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சரிம்மா, நல்லபடியாக எல்லாம் நடக்கும், கடவுளை நம்புங்க.
பாட்டி இருங்க, காசு கொடுக்குறேன்.
ம் சரிப்பா, உள்ளே போயிட்டு வந்துட்டு கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல பாட்டி, காசு கொடுத்துட்டே போயிடுறோம்.
ம் சரிங்கப்பா.
பாட்டி இந்தாங்க பாட்டி.
ம் சரியா, போய் சந்தோஷமா சாமியை நல்லா கும்பிட்டு ரெண்டு பேரும் கையால் தொட்டு தொட்டலை கட்டுங்க.
ஆ சரி பாட்டி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
என்னங்க வாங்கங்க உள்ளே போவோம்.
சரிம்மா போலாம் வா.
என்னங்க நான் போய் தொட்டல் கட்டட்டுமா?
ம் சரி பொண்டாட்டி, நல்லா மனசார வேண்டிக்கோ, கண்டிப்பாக நீ நினச்சது நடக்கும், சரியா? மனசில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். அந்த அம்மா சொன்னாங்கல்ல வெளியே.
ம் சரிங்க. வீட்டிலேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் குழப்பத்தில் தான் வந்தேன். இங்கே வந்தோன்னே ரொம்ப மன நிறைவாக இருக்குது. நான் போய் தொட்டல் கட்டுறேங்க.
ம் சரி கட்டு.
ம்.
கடவுளே, இவர் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்க நீ தான் வழி பண்ணணும். எனக்கு வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆயிரத்தெட்டு குழப்பத்தோடையும் கஷ்டத்தோடையும் தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வரும்போது ரொம்ப மன விரைவாக இருந்தது. அதுக்கு நீ தான் காரணம். கண்டிப்பாக நான் அடுத்த டைம் வரும்போது குழந்தை உண்டாயிருக்கேன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா என் குழந்தையோட நான் இந்த கோயிலுக்கு வரணும். இதுக்கு நீ தான் வழி விடணும் தாயி. எனக்கு குழந்தை உண்டாகணும். எல்லாரும் குழந்தை உண்டாயிட்டேன் குழந்தை உண்டாயிட்டேன்னு சொல்லும்போது நமக்கு அந்த குடுப்பனை இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு அது நடக்கும்னு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. அந்த நம்பிக்கையோட நான் இதை தொட்டலை கட்டுறேன். சீக்கிரமாக என் வயிற்றுல கரு உண்டாகணும் தாயி. மனசார வேண்டிட்டு தான் கட்ட போகிறேன்.
கடவுளே, அவந்திகா வேண்டிக்கிட்ட மாதிரி அவ வயிற்றுல சீக்கிரமா ஒரு கரு உருவாகணும். அதுதான் என்னோட ஆசையும். அவ சந்தோஷம் தான் என் சந்தோஷமும். அவ சந்தோஷமா இருக்கணும். அவ ரொம்ப ஆதங்கப்படுறா குழந்தை இல்லைன்னு. அவன் நிறைவா இருக்க மாதிரி நீ தான் பண்ணணும் தாயி. மனசார வேண்டிக்கிட்டு அவ கட்டுற அந்த தொட்டலை நீ ஏத்துக்கிட்டு அவ வயிற்றுல நீயே பிள்ளையா வந்து பிறதாயி. ம் கட்டியாச்சுங்களா மேடம்?
கட்டியாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது கட்டினதுக்கப்புறம் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தமாகவும் திருப்தியாகவும் இருக்கு. கண்டிப்பாக நமக்கு குழந்தை பிறக்கும்ல.
ஏ பிறக்கும்டி, கவலைப்படாம இரு. இப்படி கவலைப்பட்டுட்டே இருந்தா என் வயிற்றுல உருவாகிற குழந்தையும் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கும். நீ அப்படியே ஹாப்பியா இரு அவந்திகா. இப்படி இருந்தா எப்படி?
ம் சரிங்க. சரி வாங்க, உள்ளே போய் சாமி கும்பிட்டு போகலாம்.
ம் ஷப்பா, இப்போதான் முகம் பிரைட்டா இருக்குப்பா.
<laughs> அதெல்லாம் அப்படிதான். சரி கிளம்பலாம்.
ம் சரி பொண்டாட்டி. ஏ பொண்டாட்டி, இங்கே பார்த்தியா, சிவனும் பார்வதி அவங்க குழந்தைங்களோட தான் இந்த கோயிலே இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
ஏங்க எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன சொல்ல வரீங்க?
ஐயோ மக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியலையா? சாமி எப்படி அவங்க குழந்தைங்களோட இருக்காங்களோ அதே போல நீயும் நானும் கூடிய சீக்கிரம் நம்ம குழந்தையோட இந்த கோயிலுக்கு வருவோம்னு சொல்றேன். இப்போ அது புரியுதா?
ஓ அப்படி சொல்ல வரீங்களா? ம் புரியுது புரியுது. கூடிய சீக்கிரம் எனக்கும் அது நடக்குங்கிற நம்பிக்கை வந்துடுச்சுங்க. இவ்வளோ நேரம் ஏதோ மனசில் ஒன்று அருந்தலாகவே இருந்தது. இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்கு.
அதான் அதே தான். எனக்கு தெரிஞ்சு நீ எப்போ பாரு வருத்தப்பட்டுட்டே இருக்கனால தான் எதுவுமே ஆகலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது சந்தோஷமா இருடி. சும்மா எப்போ பாரு அது நடக்கலையே இது நடக்கலையும் வருத்தப்பட்டு இருக்காத. கொடுக்கறது எப்போ இருந்தாலும் கடவுள் கொடுக்க தான் போறாரு. மனசார ஏத்துக்கிற மனப்பக்குவம் தான் வேணும்.
ம் சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க, இனிமேல் அதே மாதிரியே நடந்துக்கிறேன்.
சரிடி, சரி சாமி கும்பிட்டு கிளம்புவோம்.
ஆ சரிங்க. கடவுளே, என் புருஷன் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் என் குழந்தையோட அந்த கோயில் முன்னே மிதிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு துணையாக இருக்கணும் சாமி. என் வயிற்றுல பிறக்கிற குழந்தை பொண்ணோ பையனோ எதா இருந்தாலும் சரி, உங்கள் பேரில் வர மாதிரியே நான் வைக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை மட்டும் கொடுத்துருங்க.
அவந்திகா மனசார நினைக்கிறா, கூடிய சீக்கிரம் அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும். கடவுளே.
என்னங்க கிளம்பலாமா?
ம் சரி சரி வா, வெளியே போயிட்டு அடுத்து எங்கே போகலான்னு முடிவு பண்ணலாம். சரி பொண்டாட்டி?
ம் சரிங்க.
இன்னைக்கு பூரா என் பொண்டாட்டியை சந்தோஷமா வச்சிருக்கணும். அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ, அவள் என்னெல்லாம் ஆசைப்படுறாளோ எல்லாம் வாங்கி கொடுக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி வெளியே கூட்டிட்டு வந்து. ஏன் பொண்டாட்டி,
என்னங்க?
கோயிலுக்கு வந்தோம், திருநீர் வச்சோமா?
அட ஆமால, மறந்தே போயிட்டோம்.
சரி நான் உனக்கு வச்சுடுறேன், நீ எனக்கு வச்சுடு. சரியாம்மா?
ம் சரிங்க. என்னங்க இப்போ எனக்கு வச்சுடுங்க.
ம் சரி பொண்டாட்டி.
பொண்டாட்டி வச்சுட்டேன், இப்போ கிளம்பலாமா?
ம் சரிங்க.
எங்கடி குங்குமமே வைக்கலையா நெத்தில?
ஐயோ, அங்கே துளசி வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, இந்த வேர்த்ததுல எல்லாம் போயிடுச்சு போலாங்க. ம், நான் வீட்டுக்கு போய் மடி வச்சுக்கிறேன்.
சரி சரி, சும்மா தான் கேட்டேன். எப்போ வச்சிருப்பியே, உன் முகத்தை அது இருந்தால் தான் நீ அழகா இருப்ப, அதனால தான் கேட்டேன்.
ஏங்க குங்குமக்குள்ளேன்னு அழகா இருக்க மாட்டானா?
<laughs> இல்லைனாலும் நீ அழகா தான் இருப்ப, சும்மா சொன்னேன்டி.
சரி சரி வாங்க நம்ம கிளம்புவோம்.
ம் போலாமே.
ம் சரி.
உயிரில் பூப்பறித்த காதலியும் நீதான், உள்ளம் தேடும் ஒரு.